போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஸோ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த நைன்ட்டி டேஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ குரூப் ஃபோரை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வருது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து six thousand vacancy plus vacancy வந்து வந்திருக்கு. ஸோ இதில் இந்த த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கவங்க யாரும் போக முடியாது. Forest guard plus type writing இந்த மாதிரி முடிச்சிருந்தா தான் போக முடியும். மீதி இருக்கக்கூடிய இந்த த்ரீ தௌசண்ட் வேகன்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, விஏஓ இந்த மாதிரி எல்லா வேக்கண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் வருது. ஸோ அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த த்ரீ தௌசண்ட் வேகன்சியில் கம்யூனிட்டி வைஸ் வந்து நம்ம பிரிக்கும் போது அந்த சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை பிரிக்கும் போது நம்ம கண்டிப்பாக வந்து பிலோ ஹண்ட்ரட் ரேங்க்ஸ், அதாவது தௌசண்ட் ரேங்க்ஸ் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப் ஜோன். ஸோ அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இந்த நைன்டி டேஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பிளான் பண்ணி படிக்கலாம், ப்ளஸ் எந்த மாதிரி படித்தா வந்து ஈஸியாக வந்து கிராக் பண்ண முடியும்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் தமிழை பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், மொத்தம் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ இதில் இந்த ஹண்ட்ரட் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைடிங் ஃபேக்டராகவே இருக்கும். ஸோ அப்போ இதில் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதில் நீங்கள் ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இதில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் எடுத்தாலும் ஒன் செவன்ட்டி கொஸ்டின் வந்துடும். ஓரளவுக்கு சேஃப் ஜோனுக்கு போயிடலாம். பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டின்றதே சேஃப் ஜோனாக இருக்காது. கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ தமிழை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து மூணு டாபிக்ஸ் இருக்குது. மூணு டாபிக்ஸில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம். ஸோ இலக்கணத்தை வந்து நம்ம நல்லா படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இலக்கணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம். ஸோ இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து உரைநடை. ஸோ உரைநடையை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இலக்கணம், இலக்கியம், உரைநடை எல்லாத்துலேயுமே ஆவரேஜாக தேர்ட்டி தேர்ட்டி கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். Plus three plus or minus three தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பேட்டர்ன். ஃபஸ்ட்டு நீங்கள் இது இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாக கிராமர் தான். ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே வந்து இதை நீங்கள் ஒரு த்ரீ டேஸ்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இலக்கியத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருக்குறள், பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், பதினேழு மேல் கணக்கு நூல்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியம், இந்த புராணம் ரிலேட்டடா, ஸோ அதுக்கப்புறமா வந்து நாடகம், இந்த மாதிரி எல்லாமே வரும். நீங்கள் வந்து சிலபஸ் படியே வந்து ஃபஸ்ட்டு படிங்க புதுசாக படிக்கிறவங்க. உரைநடையை பொறுத்த அளவுக்கு இருபத்தோரு டாபிக் இருக்கும். ஸோ இந்த இருபத்தோரு டாப்பிக்கை நீங்கள் தெளிவாக வந்து ஃபுல்லாக மெமரி பேஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக வந்து இதில் இருக்கக்கூடிய தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸை ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும்.
மேக்ஸ். ஸோ மேக்ஸை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் படி படிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். First simplification, so அதுக்கப்புறம் எஸ்ஐ, அதாவது simple interest, compound interest, area, volume, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸ். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு time and work. So time and work ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ரீசனிங்ஸில் உங்களுக்கு நான் லாஸ்ட் டைமே பார்த்துருப்பீங்க நம்பர் சீரியஸ். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோடிங், டீகோடிங், டைஸு. ஸோ இந்த மாதிரி எல்லா சம்முமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சம் வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ அதால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய டாபிக்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மெயினாக எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாலிட்டி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த அளவுக்கு ஹிஸ்ட்ரி ப்ளஸ் பாலிட்டி, அதாவது இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஜென்ரல் ஸ்டடி, இது ஜாகிரஃபி. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துடும். ஏன்னா பாலிட்டியில் ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் எயிட் அண்ட் யூனிட் நைன்லேயும் வந்து கவர் ஆகிறதால ஸோ இந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக இதுல இருந்தே வந்து ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அதாவது பாலிட்டி, அதுக்கப்புறமா வந்து வேற என்னது உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் எயிட்டும் கவர் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி. ஸோ ஜாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிட் நைனும் கவர் ஆகும், ப்ளஸ் ஜாகிரஃபியும் கவர் ஆகும். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் யூனிட்ஸ் வந்து கவர் ஆகிடும். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்துடும். நீங்கள் தமிழ் மேக்ஸில் one twenty one sixty questions இப்போ வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் சயின்ஸ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஸோ எக்கனாமிக்ஸ்லாம் லெவன்த்து டுவெல்த்து புக் படிங்க. ஸோ ஏன்னா அதில் தான் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகும். சயின்ஸை பொறுத்த அளவுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பயாலஜி. ஸோ இந்த ஆர்டரில் படிங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அமிலம், காரம், உப்பு, ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசர்ஸை பற்றி படிங்க. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து, அதாவது கொஞ்சம் ஷார்ட்டாக படிங்க. ஏன்னா டைம் வந்து உங்களுக்கு இல்லைன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சயின்ஸை பொறுத்தளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸை லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். So one eighty plus questions வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். பாலிட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியல் அமைப்பை பற்றி நல்லா தெளிவாக படித்தா தான் உங்களால் மார்க் எடுக்க முடியும். சரி, ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோவில் ஓவராலாக உங்களுக்கு எப்படி படிக்கணும், எல்லா சப்ஜெக்ட்டும் எப்படி கவர் பண்ணணும், ஸோ இதை பற்றி தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை பற்றி படிங்க. ஸ்கூல் புக்கை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சமச்சீர் புக் படி படிச்சீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் வந்து நிறைய கான்செப்ட் நீங்கள் சிலபஸாக வச்சுக்கிட்டு படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் வே இருக்கும். ஸோ அதால் கண்டிப்பாக சிலபஸ் வச்சு படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.